நெல்லை தச்சநல்லூர் பகுதி 1வது வார்டு சார்பாக வர்த்தகர் அணி இணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மாலை ராஜா தலைமையில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் SA Gurunathan, மாநகர பிரதிநிதி NMR Isakkipandi, R Alagesh, KTC Pechumuthu, முன்னாள் வட்டக்கழக செயலாளர் மாசாணம், அக்ரி பரமசிவன், கொத்தனார் பரமசிவன், ஆறுமுகம், கணேசன், காந்திமதிநாதன், மார்க்கெட் நயினார், கழக பேச்சாளர் சீபா ராவணன், ஸ்ரீ பிரகாஷ், யமகா முருகன், ராஜைக்குட்டி, MS Selvam, Thalapathy Mariappan, Chockalingam, Vanniyan, மோகன், செந்தில்வேல், பொன் பாண்டியன், கல்லூர் குமார், அருணா, தேவகி, குரு, செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் 1வது வட்ட கழக செயலாளர் முத்துராமன் சிறப்பாக செய்திருந்தார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வெல்லட்டும், வெல்லட்டும்! திமுக கழகம் வெல்லட்டும்! வெல்லட்டும், வெல்லட்டும்! திமுக கழகம் வெல்லட்டும்! ஒழியட்டும், ஒழியட்டும்! பாசிசம் ஒழியட்டும்! ஒழியட்டும், ஒழியட்டும்! பாசிசம் ஒழியட்டும்! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வெல்லட்டும், வெல்லட்டும்! வெல்லட்டும், வெல்லட்டும்! கழகம் வெல்லட்டும்! ஒழியட்டும், ஒழியட்டும்! பாசிசம் ஒழியட்டும்! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்கவே! வெல்லட்டும், வெல்லட்டும்!
திமுக கழகம் வெல்லட்டும். திமுக கழகம் வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். திமுக கழகம் வெல்லட்டும். திமுக கழகம் வெல்லட்டும். ஒழியட்டும், ஒழியட்டும். ஒழியட்டும், ஒழியட்டும். பாசிசம் ஒழியட்டும். பாசிசம் ஒழியட்டும். பாசிசம் வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க. தலைவர் தளபதி வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. தலைவர் தளபதி வாழ்கவே.